முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு எமோஷ்னலான வீடியோ. இந்த மிராக்கிள் வந்து நம்ம சகோதரி எனக்கு அனுப்பிச்சு ரொம்ப நாள் ஆகுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நான் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதில் வந்து ஒன்று தான் இது. நான் திரும்பியும் அவங்க மெசேஜ் எல்லாம் படித்து திரும்பியும் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கலெக்ட் பண்ணும்போது என்னை அறியாமல் வந்து அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. எப்படின்னா, எனக்கு இந்த சேனலில் வீடியோ போடுறது மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு என்னென்னா, எவ்வளோ ஒரு தீவிரமான முருகன் அடியவர்களெல்லாம் வந்து எனக்கு அறிமுகமாகறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ஏதோ ஒரு நாள் நம்ம வந்து டவுன் ஆனால் கூட இதை மாதிரி விஷயங்களை கேட்கும்போது அப்பா இது போதும், எப்படியெல்லாம் இருக்காங்க, எவ்வளோ ஒரு தீவிரமான bakthi, எவ்வளோ ஒரு பாசம், எப்படியெல்லாம் இருக்காங்க. அப்போனே நம்ம வந்து நமக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காதா, நம்மளுக்கும் இந்த மாதிரி இந்த நம்பிக்கையில் பாதி இருந்தால் போதுமே அப்படிங்கிற மாதிரி தோணும். இன்றைக்கி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நான் கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட்டாக சோகமாக இருந்தேன் சொல்லப்போனால். அது முடிச்சுட்டு தான் இவங்க மெசேஜை வந்து நான் படிக்கும்போது எனக்கு அந்த ஃபீல் கிடச்சிது. அதே தான் உங்களோட ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்பட்றேன். ஓகே, அது என்னங்கிறது நம்ம இப்போ விலாவாரியாக பார்க்கலாம். இது வந்து ஒரு சகோதரியோட அடுத்தடுத்து நடந்த 3 சம்பவங்கள், ரொம்ப ஆச்சரியமூட்டும் சம்பவங்கள் எல்லாமே. அதனால் நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கல அப்படின்னா கூட வாழ்க்கை ஃபுல்லாக பிடிக்க வைக்கிற மாதிரி அத்தனை அழகான அதிசயங்களாக பார்த்துட்டு வரோம். அதனால் நீங்கள் எதையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் எந்த காலத்துலேயும் கண்டிப்பாக வருத்தப்படவே மாட்டீங்க. இப்போ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஆக்சுவலி எனக்கு லைட்டாக தொண்டை கட்டியிருக்கு, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த வாய்ஸை. இங்கே வந்து ரொம்ப குளிர், அதனால் கொஞ்சம் த்ரோட்டு டேமேஜ் ஆகிடுச்சு. ஓகே, இந்த சகோதரி எனக்கு வந்து நம்ம சேனல் வழியாக அறிமுகமானவங்க தான். இவங்க நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் பற்றி இப்போ சொல்கிறேன். இது என்னென்னா, இதில் சகோதரி தான் வந்து ஒரு தீவிர முருக பக்தையாக இருந்திருக்காங்க. வேல் வழிபாடு செய்யக்கூடியவங்க இவங்க. அவங்க லைஃப்பில் வந்து ஒரு புயல் மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சகோதரிக்கும் வந்து புயல் மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அது புரட்டி போடுற மாதிரி ஒரு விஷயம் நடந்து அவங்களுக்கு வந்து அவங்க குடும்பமே முருக பக்தராக மாறியிருக்காங்க. ஸோ இதுதான் நான் சொல்கிற 3 சம்பவங்களில் முதல் சம்பவம் இது.
இது என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு அவங்க சொல்லிட்டாங்க. ரொம்ப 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 ஒரு பர்சனலான ஒரு ப்ரைவேட்டான விஷயம் அது. அவங்களோட ப்ரைவசி கருதி என்னங்கிறது நான் ஃபுல்லாக சொல்லலை, நான் மேலால் சொல்கிறேன். ஏன்னா அது நம்ம ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ ஆனால் உங்களுக்கு வந்து அதோட தீவிரம் வந்து குறையாமல் நான் சொல்கிறேன். என்னென்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க லைஃப் நல்லா போயிட்டுருக்கு. பட் திடீர்னு வந்து ஒருத்தவங்களோட வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருது அவங்க லைஃப்பில். அந்த ப்ராப்ளம் எப்படின்னா, நம்ம வாழ்க்கையவே வந்து புரட்டி போடுற மாதிரி, நம்ம குடும்பத்தையே நிலகுலையே வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் வருது. அப்போது அவங்க சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த விஷயம் இது இப்படி தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து இல்லை இதுக்கு வந்து எந்த ஆதாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க, என்னோட முருகன் இருக்கான், அந்த முருகன் வந்து இதை தெரியப்படுத்துவான் என்னங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வேல் வழிபாடு செய்கிறவங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக நிஜமாகவே வேலை அவங்க வழிபாடு செய்கிற அந்த வேலை கிட்ட எடுத்து வச்சுட்டு, உனக்கு நான் எவ்வளோ தடவை அபிஷேகம் பண்ணியிருக்கேன், என்னென்னவோ பொருளெல்லாம் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி நான் என் கண்ணீரால் உனக்கு அபிஷேகம் பண்ணுறேன், இந்த பிரச்சனையில் எனக்கு ஒரு ஆதாரம் கிடைக்கணும், அது நீ தான் கொண்டு வரணும், எனக்கு கண்டிப்பாக எனக்கு எந்த ஒரு பிடிப்புமே கிடையாது, நீ நான் வழிபடுற இந்த வேல் இந்த முருகன் உண்மையாக இருக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய வேலை கிட்ட வச்சுக்கிட்டு இவங்க அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அப்போ தான் அவங்க வந்து உணர்றாங்க, இவங்க அழுக அழுக அந்த வேல் வந்து ஈரமாகிறத அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க வந்து நேரடியாக அந்த கண்ணீரை வந்து அவங்க வேல் மேலே தெளிக்கலை, ஆனால் இவங்க அழுக அழுக அந்த வேல் ஈரமாயிருக்கு. சொன்னால் நம்ப மாட்டேங்க, அந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு 2 நாளில் சம்பந்தமே இல்லாத இன்னொருத்தங்க ஒரு ஆதாரத்தோடு வந்து ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. ஸோ இதுக்கு சகோதரியோட அந்த பிரச்சனையில் சம்மந்தப்பட்டவங்க அதை வந்து ஒத்துக்கிறாங்க. ஓகே, இது தப்பு தான், இது பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களோட காலில் விழுந்து, அம்மா தாயே, நான் வந்து முருகன் இருக்கிறத ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக முருகன் இருக்கார். ஏன்னா ஒரு 2 நாளில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த அந்த கடவுளை தவிர இது வந்து வேறு வாய்ப்பே கிடையாது. நீ முருகனோட பொண்ணு தான், நீ முருகனோட செல்ல குழந்தை தான் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து கதறி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம், இந்த மாதிரி ஒரு காட்சியெல்லாம் வந்து நம்ம சினிமாவில் தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் அது.
அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் ஃபுல்லாக சொல்ல முடியல. பட் அந்த இன்டென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறமா ஓகே, அவங்களுக்கு அந்த பெரிய பிரச்சனையிலேருந்து குடும்பமே நிலைகுலைய வேண்டிய பிரச்சனைக்கு அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கு. அந்த அந்த ஒரு சம்பவத்துலேருந்து இவங்க முழு குடும்பமே வந்து முருக பக்தராக, தீவிர முருக பக்தர்களாக மாறிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நம்ம இப்போ ரெண்டாவது சம்பவத்துக்குள்ளே போகலாம். சகோதரி velmaaral வந்து பாராயணம் பண்ணிகிட்ருக்காங்க, தொடர்ச்சியாக பாராயணம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து ஒரு வேலைக்கு போகிற சகோதரி. இவங்க வந்து ஒரு நாள் velmaaral பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பூஜைக்கு விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. அது என்னாச்சுன்னா, அந்த விளக்கில் வந்து எண்ணெய் சுத்தமாக இல்லை. இவங்க என்ன அது அந்த அந்த விளக்கில் வந்து நெய் விடலாம் அப்படின்னு அவங்க நினச்சிருந்துருக்காங்க. ஆனால் விளக்கு ஏற்றிட்டாங்க. விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அவங்க நெய் விடணும். ஆக்சுவலாக சுத்தமாக எண்ணெய், உங்களுக்கு தெரியும், எண்ணெய் இல்லாமல் ஆக்சுவலாக திரி வந்து எண்ணெயில் சரியாக நனையாமல் இருந்தாலே, எண்ணெயோடு இருந்தால் கூட சில சமயம் பார்த்திங்கன்னா ஒரு 1 மினிட்ல ரொம்ப டல்லாயிரும் அந்த சுடர். அதை நம்ம பார்த்துருப்போம் நிறையா. ஸோ திரியை ப்ராப்பராக நம்ம எண்ணெயில் நல்லா முக்கி நனைச்சாதான் அது வந்து நல்லா பிரகாசமாக எரியும். கரெக்டு தானே? அப்படி இருக்கும்போது இவங்க எண்ணெயே இல்லாமல் பற்ற வச்சுட்டாங்க. அது ஏற்றுனதுக்கப்புறமா அதில் நெய் விடலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது கை தவறி அவங்க கையில் இருந்த ஒரு டம்ளர் தண்ணி அது வந்து தட்டி அந்த விளக்கில் வந்து கரெக்டாக எங்கே நெய் ஊற்றணும்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ அந்த எம்டியான அந்த விளக்கு, ஆல்ரெடி ஏற்றி வச்ச சுடரோடு இருக்கிற அந்த விளக்கில் தண்ணி விழுந்துருச்சு. ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா விளக்கு ஏற்றியாச்சு, இதை நான் வந்து இப்போ குளிர்விக்கக்கூடாது, ஏன்னா velmaaral படிக்கிறதுக்குன்னு சொல்லி நான் விளக்கு ஏற்றிருக்கேன், அதனால் இதை நான் குளிர்விக்கக்கூடாது. இப்போ velmaaral படிக்கிறதுக்கு நமக்கு அட்லீஸ்ட் அரை மணி நேரம் ஆகுங்க இல்லைங்களா? அதுக்குள்ளே எப்படி தண்ணி ஃபுல்லாக தண்ணியில் நிறைஞ்சிருக்கிற விளக்கு வந்து எப்படி எரியும் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் அவங்களுக்கு விளக்கு வந்து குளிர்விச்சு திருப்பியும் தண்ணியெல்லாம் கீழே கொட்டி அதுக்கு மாற்றுறதுக்கு விருப்பமே கிடையாது. அவங்க சொல்லி நினச்சிருக்காங்க, வேலுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது, நம்ம முருகனால் முடியாதுதான், முருகா நீ இருக்கிறது உண்மையாக இருந்தால் நான் velmaaral படித்து முடிக்கிற வரைக்கும் இந்த விளக்கு அணையக்கூடாது, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு velmaaral படிச்சிருக்காங்க. velmaaral படிக்க வரைக்கும் அந்த விளக்கு எதுவுமே ஆகலை, பிரகாசமாக எரிஞ்சிட்ருக்கு. நான் ஃபோட்டோவில் காட்டுற பாருங்கள், அந்த முருகன் முன்னாடி இருக்கிற அந்த விளக்கு எவ்வளோ பிரகாசமாக எரியுதுன்னு பாருங்கள். இந்த சமயத்தில் velmaaral படித்து முடிஞ்சதுக்கப்புறம் விளக்கு நல்லா பிரகாசமாக எரியறதை பார்த்துட்டு சகோதரி வந்து, சரி இது அப்படியே விட்டுறலாம், இது அதுவே குளிர்விக்கும் போது அது வந்து குளிரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. வேலைக்கு போகும்போதெல்லாம் வழியில் ஃபுல்லாக சகோதரிக்கு இதே ஞாபகம் தான், விளக்கு அணைஞ்சிருக்குமா அணைஞ்சிருக்குமா. ஃபோன் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் இல்லை இன்னும் நல்லா எரிஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கப்புறம் அவங்க மாமியார்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க மாமியாரும் வந்துட்டு எரியுதுமா, ஒரு சில சமயம் கிழக்க பார்த்து சாஞ்சி எரியுது, சில பக்கம் வடக்கு சாஞ்சி எரியுது, எரிஞ்சிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க அவங்க ஆஃபீஸில் இருந்து ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, கரெக்டாக எத்தனை மணிக்கு அது வந்து அந்த விளக்கு குளிருது அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மத்தியானம் வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மத்தியானம் காலையில் 6:10க்கு ஏற்றின அந்த விளக்கு மத்தியானம் 12:06, சரியாக 12:06 அந்த மணிக்கு, அத்தனை மணிக்கு வந்துட்டு அது அந்த சுடர் வந்து அணைஞ்சிருச்சு. இது அவங்க மாமியார் சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிவிட்டு இவங்களுக்கு ஒரே செம்ம ஆச்சரியம். தண்ணியில் வந்து 6 மணி நேரம் ஒரு விளக்கு எரிஞ்சா அது என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு சாயந்தரமாக வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பியும் அதே விளக்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆக்சுவலி தொட்டு பார்த்துருக்காங்க. அதில் தண்ணி தான் இருந்திருக்கு, என்ன பிசுக்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இது எரியுதுன்னு எல்லாருக்குமே ஆச்சரியம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க சகோதரி, திரும்பியும் நான் இதே விளக்கு தான் ஏற்றுவேன் முருகா, நீ வந்து இது காலையிலேருந்து எரிஞ்சது வந்து உன்னோட செயலாக இருந்தது அப்படின்னா திருப்பி எரியணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு திருப்பியும் அந்த விளக்கு ஏற்றுறாங்க. திரும்பியும் எரியுது. சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்திருக்காங்க. அது வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்குது. அப்புறமா விளக்கு அவங்க குளிர் வச்சுட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு எப்படி தான் ஒரு தண்ணியில் இந்த விளக்கு இவ்வளோ நேரம் எரியுது, திருப்பியும் பற்ற வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் விளக்கு ஏற்றுறாங்க. இப்போ வந்து அந்த விளக்கு சுத்தமாக எரிய, அந்த திரி அந்த சுடர் வரவே இல்லை. ஏன்னா இப்போ வந்து முருகர் வந்து நீ ஆசைப்பட்ட மாதிரி முழு நாளும் உனக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து அவரோட திருவிளையாடல் நிறுத்தியிருக்காரு. இது வந்து அவங்களுக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு அதிசயம் ஆக்சுவலாக. அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, அது இங்கே காட்டுறேன். அப்புறம் இவங்க முழு குடும்பமே வந்து தீவிர முருக பக்தர்களாக ஆனதுக்கப்புறமா இந்த ஒரு சம்பவம் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க, இது முருகனோட அதிசயம் தான் அப்படிங்கிற மாதிரி. அதை வந்து நம்மளுக்கும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நான் வந்து சாய்பாபா வந்து அவர் தண்ணியில் விளக்கேற்றி வந்து நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி அவங்க வீட்டிலேயே இந்த மாதிரி நடந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போது அடுத்தது அந்த மூணாவது சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சகோதரிக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. ஆக்சுவலாக அவங்க வீட்டில் பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா இவங்க அரிசி சில தானியங்கள் எல்லாம் வந்து அவங்களோட காம்பவுண்டு சுவர் மேலே வைப்பாங்க. அப்போது அவங்க வந்து எதுக்குன்னா அங்கே புறா காக்காலாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பறவைகளுக்கு வந்து உணவாக வைப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். நாம் இது கர்மா வீடியோலேயும் சரி, சில velmaaral வீடியோலேயும் நம்ம பார்த்துருக்கோம், இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு பேசியிருக்கோம். இவங்களுக்கு வந்து என்னாச்சு அப்படின்னா, இந்த பழக்கம் ரொம்ப நாளாக இருக்குது. இந்த சமயத்தில் ரீசெண்டாக இது நடந்தது. ஆக்சுவலாக இப்போது இந்த வாரம் நடந்த விஷயந்தான் இது. இவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வருது, வீட்டில் ஒரு மனஸ்தாபம் வருது. அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் நைட்டு வந்து அழுதுட்டு thiruppugazh படிச்சுட்டு இவங்க முருகா எனக்கு வந்து உன் மடியில் படுத்து சாஞ்சு அழணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு thiruppugazh பாராயணம் பண்ணிவிட்டு அப்படியே முருகனை நினச்சிட்டே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் எப்பவும் போல் எந்திரிச்சு பூஜை பண்ணிவிட்டு அந்த தானியங்கள் வச்சுட்டு முருகா சமர்ப்பியாமி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம் டெய்லியும். அது மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கு வந்து வச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு நோட் பண்ணியிருக்காங்க, எப்போவுமே புறாவும் காகமும் வந்து தான் அந்த தானியங்களை வந்து சாப்பிடும். அந்த மாதிரி ஒரு ஆனால் இன்னைக்கு மட்டும் ஒரு மயில் வந்து அதை சாப்பிட்ருக்கு. அது வந்து சொல்கிறாங்க, எவ்வளோ நாளும் இல்லாமல் நான் வந்து முருகா உன் மடியில் படுத்துட்டு ஆடணும் அப்படின்னு நைட்டு வேண்டி தூங்குறேன், காலையில் முருகன் வீட்டுக்கு வந்தாச்சு, மயில் வந்து அந்த தானியத்தை சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. இதுவும் சாதாரண விஷயம் கிடையாது. மயில் வந்து ரெகுலராக வர்ற மாதிரி இருந்தால் இது ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் மயிலே வராமல் இருக்கிற போது முருகா நீ என் உன் மேலே நான் படுத்துட்டு அழணும் அப்படின்னு சொல்லி வேண்டி அவங்க தூங்கி காலையில் இந்த சம்பவம் நடந்தது வந்து ஒரு தற்செயலான விஷயம் மாதிரி எனக்கு தெரியல. சகோதரிக்கும் ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இது வந்து நம்ம ட்ரஸ்ட் the timing அப்படின்னு அடிக்கடி சொல்லுவோம். அந்த டைமிங்கில் சில விஷயங்கள் நடந்தால் அது வந்து தற்செயலாக நடந்ததாக எடுத்துக்காதீங்க. உங்கள் நம்பிக்கை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது முருகன் உங்களுக்காக நடத்தினதாக நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அது. இந்த சகோதரியோட இது விஷயங்கள்லேருந்து நம்ம இதுவரைக்கும் நிறைய அதிசயங்கள் பார்த்துருக்கோம். அதில் வந்து ரொம்ப நம்ம மனசை தொட்ட சில அதிசயங்கள் எல்லாத்துலேயுமே நம்மளுடைய சகோதரிகள் எல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க லைஃப்பில் கிரிட்டிக்கலான ஒரு மொமெண்ட்டில், அதாவது ஹாஸ்பிட்டலில் ஒரு எமர்ஜென்சியாக போகும்போது, இல்லைன்னா நம்ம ஃபேமிலியே போச்சு, இதுக்கப்புறம் என் லைஃபே போச்சு, எனக்கு எதிர்காலமே கிடையாதுன்னு நிலை குலையிற மாதிரி ஸ்டேஜில் வந்து முருகனோட காலடியை பிடிக்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். நிறைய அதிசயங்கள் அது பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம டெய்லியும் சாமி கும்பிடுறது வேற, ஆனால் நமக்கு ஒரு ஒரு செக் வைக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும். லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு பிரச்சனை, ஒரு கிரிட்டிக்கலான மொமெண்ட்டில் வந்து முருகன் வந்து நம்மளை சோதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும். இந்த சமயத்தில் நீ என்னை நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி நமக்கு சில விஷயங்கள் நடக்கும். அந்த சமயத்தில் முருகனை மட்டுமே நம்பி நம்ம வந்து அப்படியே நம்ம அதை அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா அவர் கைவிடுறதே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த அதிசயங்கள் மூலம் நமக்கு தெரியுது. ஏன்னா நம்ம என்ன தான் கடவுள் bakthi இருந்தாலும் நம்மளை வந்து ஒரு ஒரு சின்ன பின்னமாகிற மாதிரி பிரச்சனை வரும்போது அந்த நம்பிக்கை கண்டிப்பாக குறையும். அது நான் நீங்கள் இல்லை, எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை குறையும். ஆனால் அதையும் தாண்டி நிற்கிறாங்க பாருங்கள் சில பக்தர்கள், அவங்கள வந்து முருகர் கைவிடவே மாட்டார் அப்படிங்கிறது இந்த சம்பவத்துலேருந்து தெரியுது. நான் சொன்ன அந்த முதல் சம்பவம் சரி, அந்த முதல் சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு ஆக்சுவலி. இதுக்கப்புறம் நம்ம குடும்பமே போச்சு, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறது, கண்ணீர் விட்டு வேலை கிட்ட வச்சுட்டு ஃபுல்லாக அழுதாங்க பார்த்தீங்களா? அந்த வேலை அங்கே பதில் சொல்லாமல் போயிடுச்சா? அது வந்து சம்மந்தப்பட்டவங்களை வந்து காலில் விழுக வச்சுது. இதுதான் வேலோட பவர், இதுதான் முருகனோட சக்தி. அதே தான் அவங்களுக்கு ரெண்டாவது நடந்த அந்த சம்பவமும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்ன அப்படின்னா, 1 இல்லை 2 இல்லை 3 மணி நேரம் கிடையாது, 4 மணி நேரம் கிடையாது, முழு நாளும் உனக்காக வந்து நான் தண்ணியில் விளக்கு எரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை ஒரு சேலஞ்ச் பண்ணாங்க. உண்மையாகவே அந்த இடத்துல நானாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன், அதை குளிர வச்சுட்டு அந்த இதெல்லாம் மாற்றிட்டு புதுசாக ஒரு திரி போட்டு தான் விளக்கு ஏற்றிருப்பேன். சீரியஸாக கண்டிப்பாக நான் அதான் செஞ்சுருப்பேன். ஆனால் சகோதரி இப்படி ஒரு ஒரு டெசிஷன் எடுத்தாங்க பாருங்கள், சான்ஸே இல்லை. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது எனக்கு இவங்களோட அதிசயங்கள் எல்லாமே. இந்த சம்பவங்கள் எல்லாம் சான்ஸே இல்லை, நம்ம கேட்குறதுக்கும் கொடுத்து வச்சுருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. இது மாதிரி நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்.